மலையாளத்தில் முன்னணி நடிகராக இருந்து வரும் நடிகர் prithiviraj இப்போது பிரபல இயக்குநராகவும் மாறிவிட்டார். இவர் இயக்கும் படங்களுக்கு பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்து வருகிறது. லூசிபர் படத்தின் அபார வெற்றிக்கு பிறகு அதன் இரண்டாம் பாகமாக L two empuraan படம் வெளியாக உள்ளது. இந்த படத்தை காண இந்திய ரசிகர்கள் மிகவும் ஆர்வமாக காத்திருக்கின்றனர். Empuraan படத்தை இயக்கியது மட்டுமின்றி அந்த படத்தில் முக்கிய கேரக்டரில் இயக்குனர் prithivirajும் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் நடிகர் மோகன்லால் நடித்திருக்கிறார். இந்த படம் மாஸ் ஹிட் படமாக இந்திய அளவில் பேசப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து prithiviraj இயக்குநராக ஜெயித்துக் கொண்டிருக்கிறார். மலையாளத்தில் மட்டுமின்றி tamil சினிமாவிலும் prithiviraj ஒரு நடிகராக ரசிகர்கள் மனம் கவர்ந்தவர். கனா கண்டேன் படத்தில் வில்லனாக அறிமுகமான இவர் தொடர்ந்து mozhi, கண்ணாமூச்சி என்னடா, அபியும் நானும், ராவணன், சத்தம் போடாதே, நினைத்தாலே இனிக்கும் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றார். தமிழில் prithiviraj கடைசியாக நடித்த காவிய தலைவன், இதில் நடிகர் சித்தார்த் நாயகனாக நடித்திருந்தார். கடந்த ஆண்டில் வெளியான ஆடு ஜீவிதம் படம் prithiviraj நடிப்புக்கு பெரிய அளவில் வரவேற்பை பெற்று தந்தது. அதேபோல் L two empuraan படம் மீதும் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் நடிகர் prithiviraj ஒரு நேர்காணலில் கூறியதாவது, யாராவது என்கிட்ட tamil படம் பண்ணுங்க என்று கதை சொன்னால் நான் அவங்க கிட்ட நான் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் கடைசியாக காவிய தலைவன் எனும் tamil படத்தில் நடித்தேன். அதற்கு எனக்கு தமிழ்நாடு அரசின் மாநில விருது கிடைத்தது. இப்போது நான் ரொம்ப சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன். இதுக்கு மேல் ஒரு tamil படம் பண்ணினால் அது அந்த படத்தை விட மிகவும் பெட்டராக இருக்க வேண்டும். இல்லைன்னா நான் இப்படியே இருந்துக்கிறேன் என்று சொல்வேன். ஏனென்றால் tamil சினிமா எனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் மாதிரி. என்னுடைய கேரியரில் கஷ்டமான காலகட்டத்தில் tamil சினிமா தான் என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு சென்றது. tamil சினிமா மீது நான் அந்த அளவுக்கு காதல் மற்றும் அன்பு வைத்திருக்கிறேன் என்று அந்த நேர்காணலில் நடிகர் prithiviraj வெளிப்படையாக பேசியிருக்கிறார். இவரது பேச்சு tamil சினிமா ரசிகர்கள் மத்தியில் அதிக பாராட்டுகளை பெற்று வருகிறது.